அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 35வது பாடல் திருமணம் நிறைவேற. திங்கட்பசுவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவமும் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ? தரங்கக் கடலுள் வெங்கட்பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பாடலின் பொருள்: அன்னையே அபிராமி, திருப்பாற்கடலில் சிவந்த கண்களை உடைய பாம்பும் படுக்கையில் வைஷ்ணவி என்னும் பெயரால் அரிதுயில் அமர்ந்தவளே, பிறை சந்திரனின் மணம் பொருந்திய அழகிய பாதங்களை எம்மேல் வைக்க நாங்கள் செய்த தவம்தான் என்னவோ? விண்ணுலக தேவர்களுக்கும் இந்த பாக்கியம் கிட்டுமோ? திருச்சிற்றம்பலம்.